வாழ்வதற்கு தலை சிறந்த நகரங்கள் எவை? வாருங்கள், அது தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். உலகில் வாழ்வதற்கு தலை சிறந்த நகரங்கள் எவை? வாழ்க்கை தரத்தை மெர்சர் ஆலோசனை நிறுவனம் இந்த மதிப்பீட்டை மேற்கொண்டிருக்கின்றது. மெர்சர். முதலிடம் பெறும் நகரம் எது? உங்களால் ஊகிக்க முடியுமா? உலகில் வாழ்வதற்கு சிறந்த நகரங்கள் வாருங்கள். வியட்நாம், ஆஸ்திரியா கடந்த 10 ஆண்டுகளாக வாழ்வதற்கு சிறந்த நகரமாக வியட்நாம் விளங்குகின்றது. வியட்நாம், ஆஸ்திரியா விளங்குகின்றது கடந்த 10 ஆண்டுகளாக வாழ்வதற்கு சிறந்த நகரமாக. தொடர்ந்து பார்ப்போம். கோப்பி கடைகளும் கட்டடக் கலைகளும் புகழ்பெற்றது ஆஸ்திரேலியாவின் தலைநகரான வியட்நாம். ஆஸ்திரியா தலைநகரான வியட்நா கோப்பி கடைகளும் கட்டடக் கலைகளுக்கும் புகழ்பெற்று காணப்படுகின்றது. அடுத்தது, குறைவான வாழ்க்கை செலவுகள், சிறந்த இயற்கை காட்சிகள் செய்வதற்கு அதிக பணிகளை இது வழங்குகின்றது. உலகில் வாழ்வதற்கு தலை சிறந்த நகரங்களை தேர்வு செய்வதற்கு 261 நகரங்களை மெர்சர் ஆலோசனை நிறுவனம் மேற்கொண்டிருக்கின்றது. அந்த தரவுகளின் அடிப்படையில் இந்த பட்டியல் அமைந்திருக்கின்றது. முன்னிலை இடங்களை ஐரோப்பிய நகரங்களை பெற்றிருக்கின்றன. சிறப்பம்சம் 261 நகரங்களில் 10 இடங்களை பெற்ற இடங்களை பார்ப்போம். முதலாவது சுவிஸ்லாந்து சூரிச். உலகில் வாழ்வதற்கு மிகவும் தலை சிறந்த இடமாக சுவிஸ்லாந்து சூரிச் காணப்படுகின்றது. சுவிஸ்லாந்து சூரிச்சில் இருப்பவர்கள் மிகவும் கொடுத்து வைத்தவர்கள். வன்கூவர், மூனிச், ஓக்லாந்து நகரங்கள் மூன்றாம் இடத்தை பெற்றிருக்கின்றன. மியூனிக், ஆக்லாந்து. அடுத்த இடத்தில் காணப்படுகின்றது பிராங்க்ஃபோர்ட். இப்படி போய்கொண்டிருக்கும் போது டென்மார்க் ஹோப்பன்ஹோகன் என்ற இடமும் இந்த 10 இடங்களுக்கு உலகில் வாழ்வதற்கு சிறந்த நகரங்களாக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றது. பெரும்பாலான இடங்கள் ஐரோப்பா நாடுகளாகவே காணப்படுகின்றது. இதில் சுவிஸ்லாந்து ஜெனீவாவும் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. சுவிஸ்லாந்தில் 2 நாடுகள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஒன்று சுவிஸ்லாந்து சூரிச், இன்னொன்று ஜெனீவா. சுவிஸ்லாந்தில் இன்னும் ஒரு நாடு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. உலகில் வாழ்வதற்கான தலைசிறந்த நகரங்களில் பட்டியலில் 10 இடத்தில் சுவிஸ்லாந்தின் 3 நகரங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. ஒன்று சூரிச், இரண்டாவது ஜெனீவா, மூன்றாவது பாசல். இன்று நாங்கள் பார்த்த விடயம், உலகில் வாழ்வதற்கு தலை சிறந்த நகரங்கள் எவை, ஏன் அவர்கள் 10ஆம் இடத்துக்குள் இருக்கின்றார்கள், அவர்களுடைய வாழ்க்கை எப்படி அமைந்திருக்கும் போன்ற பல்வேறு அம்சங்களை உள்ளடக்கிய ஒரு ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தது மெர்சர் என்ற நிறுவனம். இந்த நிறுவனம் 261 நகரங்களை தேர்வு செய்து இந்த பட்டியலை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த பட்டியலின் அடிப்படையில் 10 இடங்களை தெரிவு செய்து வெளியிட்டிருக்கின்றார்கள். அந்த 10 இடத்திற்குள் சுவிட்சர்லாந்தின் 3 நகரங்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த மக்களின் வாழ்க்கை தரம் மிகவும் உயர்வாகவே காணப்படுகின்றது. எமது நாட்டின் நிலை எப்படி இருக்கும் யோசித்து பாருங்கள்.